அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல், இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் புதுமுக கதாநாயகிகளையே தன்னுடைய படங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அது ஏன் என்பதை பற்றித்தான் இந்த காணொளியில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் ஏராளமான கதாநாயகிகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் பல படங்களில் நடித்து புகழ்பெற்று விளங்கினார்கள். இப்படி அவர் புதுமுக கதாநாயகியை தேர்வு செய்ய காரணம் என்ன தெரியுமா? முதல் படத்தில் அவருக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவம்தான். அவருடைய முதல் கதாநாயகி யார் என்றால் அவர்தான் ஜெயலலிதா. அவரைத்தான் முதல் முறையாக அவரது படத்திற்கு தேர்வு செய்திருந்தார். இது பற்றி இயக்குனர் பாரதி ராஜா கூறுகையில், பதினாறு வயதிலே படத்திற்கு முன்பு கதையாசிரியர் ஆர் செல்வராஜுடன் சேர்ந்து சொந்த வீடு என்கிற அற்புதமான கதையை பண்ணினேன். அந்த கதையை எனது முதலாளி கே ஆர் ஜி தயாரிக்க இருந்தார். அந்த படம் பெண்ணுரிமை பற்றி பேசுகிற கதை. சொந்த வீடு படத்திற்கு ஹீரோவாக நடிகர் முத்துராமனை ஒப்பந்தம் செய்தோம். கதாநாயகியாக ஜெயலலிதாவை நடிக்க வைக்கலாம்னு ஐடியா. அதற்காக நானும் செல்வராஜும் ஜெயலலிதா மேடத்தின் போயஸ் கார்டன் வீட்டுக்கு சென்றோம். ஒரு மணி நேரம் பொறுமையாக உட்கார்ந்து நாங்க சொன்ன கதையை ரசிச்சு கேட்டாங்க. கதை சொன்ன விதம் அவங்களுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. நாங்க கதையை சொல்லி முடித்ததும், கதை ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க தான் டைரக்டரான்னு என்னை பார்த்து கேட்டாங்க. நான் ஆமான்னு சொன்னேன். சிரித்து கொண்டே ஓகே சொல்லிவிட்டு இருபத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நடிக்க கால்ஷீட் கொடுத்தாங்க. நான், செல்வராஜ், இயக்குனர் முத்துராமன், இசையமைப்பாளர் குமார் எல்லோரும் படப்பிடிப்புக்கு போறதுக்கு தயாராகிவிட்டோம். அப்போது ஃபீல்டில் இருந்த ஒரு பெரிய டைரக்டர் சில்லியா பிஹேவ் பண்ணினார். என்னை பற்றி ஜெயலலிதா மேடம் கிட்ட, அவன் ஒரு சின்ன பையன், ஷூட்டிங் ஸ்பாட்ல கிளாப் போர்டு அடிக்க கூட லாயக்கில்லாத பையன், அவனை நம்பி ஷூட்டிங்க்கு போய் மாட்டிக்காதீங்க என்று தடுத்து விட்டார். அதனால் சொந்த வீடு படம் டிராப் ஆகிருச்சு. அந்த கதை ரொம்ப வருஷம் கழிச்சு ஏவிஎம் தயாரிப்புல புதுமை பெண் என்கிற பெயரில நான் இயக்கினேன். அந்த படத்துல புதுமை பெண்ணா நடிக்க இருந்தாங்களே ஜெயலலிதா, அந்த வேடத்துக்காக ரேவதியை தேர்வு செய்து அதில் நடிக்க வைத்தேன். அதனால நான் ஹீரோயினியா பிக்ஸ் பண்ண முதல் ஆர்டிஸ்ட் ஜெயலலிதா. அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரக்கூடாதுன்னா புதுமுக கதாநாயகிகளை தேர்வு செய்து நடிக்க வச்சேன் அப்படின்னு உன்னை பதிவு செஞ்சிருக்கிறாரு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. இப்போது உங்களுக்கு தெரிகிறதா ஏன் புதுமுக கதாநாயகிகளை புதுமுக கதாநாயகர்களை பாரதி ராஜா நடிக்க வைத்தார் என்று? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்க. தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கு.